பதினோராவது காண்டம் லாபம் எந்த வகையில் கிடைக்கும் என்பதையும் இரண்டாவது திருமணத்தை பற்றி விளக்கி சொல்லுவாங்க. பனிரெண்டாவது காண்டம் செலவு எவ்வகையில் ஏற்பட்டது, ஏற்பட காரணம், அடுத்த பிறவி, வாழுமிடம், வெளிநாடு போகிறது, இருக்கிற நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போகிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லுவாங்க. பதிமூணாவது காண்டம் சாந்தி காண்டம். போன ஜென்மத்தில் என்ன பாவங்கள் செஞ்சோம், இந்த ஜென்மத்தில் ஏன் இவ்வளவு கஷ்டம், இதுக்கு என்ன பரிகாரம் செய்யறது, எந்த கோயிலுக்கு போகிறது, என்ன பூஜை செய்யறதுன்னு விளக்கி சொல்லுவாங்க. பதினாலாவது காண்டம் தீட்சை காண்டம். எதிரிகள் வைப்பு, ஏவல், சூனியம், கண்திஷ்டி, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கத்துக்கு உள்ள வழியை சொல்லுவாங்க. பதினைஞ்சாவது காண்டம் ஔஷத காண்டம். நம்ம உடம்புல ஏதாச்சும் வியாதிகள் இருந்தால் அதை எப்படி குணப்படுத்துறது, எது மாதிரியான மருந்து மாத்திரை சாப்பிட்லான்னு விவரமாக விளக்கமாக சொல்லுவாங்க. விதிப்படி இன்னைக்கு தான் இந்த நாடி ஜோசியம் பார்க்கணும், விதிப்படி இன்னைக்கு அந்த ஓலைச்சுவடி உங்களுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் கிடைக்கும். கிடைத்தவங்களுக்கு பார்த்து படித்து உங்கள் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் அனுப்பி வைப்போம். எங்களுடைய விசிட்டிங் கார்டு, ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துருவோம். எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். வணக்கம்.